Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி ரெசிபியில் என்ன பார்க்க போகிறோன்னா, எனக்கு எங்கள் பாட்டி சொல்லி கொடுத்த ஸ்டைலில் ரசம் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. எப்படி வச்சாலும் ரசம் நல்லாவே இருக்க மாட்டேதுன்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக என்ன மாதிரி இந்த ஸ்டைலில் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். பிகினர்ஸ் கூட சூப்பராக வைக்கலாம் வாங்க. ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு நாலு பூண்டு, நாலு பச்சை மிளகாய், லெமன் சைஸ் அளவுக்கு புளி, மல்லி இலை, கருவேப்பிலை, தக்காளி. இப்போ இது எல்லாமே அம்மியில் அரைச்சி எடுத்துக்கலாம். அம்மி இல்லைன்னா நீங்கள் மிக்சியிலேயே ஒரு பல்ஸ் விட்டு எடுத்துக்கலாம் வாங்க. லெமன் சைஸ் அளவுக்கு புளியை வந்து நம்ம தண்ணியில் ஊற வச்சுக்கலாம். அவ்வளோதாங்க, நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. கொரகொரப்பாக அரைச்சிக்கலாம். அந்த மாதிரி சீரகம், மிளகு, பச்சை மிளகாய், பூண்டு அரைச்சிட்டு அதுக்கப்புறம் தக்காளியும் கடைசியாக கருவேப்பிலையும் சேர்த்து அரைச்சி இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். நம்ம ஊற வச்ச புளி வந்து நல்லா ஊறிடுச்சுங்க. இந்த அளவுக்கு புளி தண்ணி மட்டும் எடுத்துக்கலாம். இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற சீரகம், மிளகு, பூண்டு இது எல்லாத்தையுமே இதில் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம அரைச்சி வச்ச தக்காளியும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். ரொம்பவும் ஈஸிங்க. என்னோடய பாட்டி சூப்பராக பண்ணுவாங்க. அதே ஸ்டைலில் நம்ம இப்போ பண்ண போகிறோம். கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எடுத்து வச்ச கொத்தமல்லி இலை, கருவேப்பிலை இது எல்லாம் போட்டு நல்லா கையிலையே நல்லா பிணைஞ்சி விடுங்க. இங்கே கையில் பிணையும் போது ரசம் ஸ்மெல் அவ்வளோ ஒரு சூப்பராக வரும். இப்போ நல்லா பிணைஞ்சாச்சு. இப்போ வந்து நம்ம இதை லைட்டாக தாளிச்சிக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். கடுகு, ஒரு அஞ்சு வரமிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை, பெருங்காயத்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள். அவ்வளோதாங்க. இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்கிற ரசத்தையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ மூடி போட்டு மூடிக்கலாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறம் பபுள்ஸாக வரும். அதுக்கப்புறம் நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பராக ரசம் வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து நம்ம உப்பு ஆட் பண்ணிக்கலாம்.
கொஞ்சம் தண்ணி, ஃபைனலாக கொத்தமல்லி இலை போட்டு சுட சுட சாதத்தை கூட சர்வ் பண்ணி பாருங்கள். ரொம்பவே சூப்பராக இருக்கும். பிகினர்ஸ் கூட ரொம்ப ஈஸியாக செய்யலாம். கண்டிப்பாக என் பாட்டி சொல்லி கொடுத்த ஸ்டைலில் நீங்களும் இந்த மாதிரி ஒரு ரசம் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.